எல்லாம் வல்ல என் அப்பன் சிவனே போற்றி, என் தாய் பராசக்தியே போற்றி, என்னை வாழ வைத்து கொண்டு இருக்கும் கணக்கன்பட்டி ஐயாவே சரணம் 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 ஈஸ்வரா. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் என் மனதார வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இச்சேனலுக்கு எல்லோரும் எனக்கு நல்ல ஆதரவு அன்பையும் கொடுத்து கொண்டு வருகிறீங்க. தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப்பு, உங்களுடைய பார்வை எல்லாம் இந்த சேனலுக்கு கொடுத்து வாருங்கள். கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள், அவருடைய அன்பு கருணையும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் என்றும் சிரஞ்சீவியாக அவர் அர்ப்பணிப்பார். அவரிடம் நானும் மக்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இப்போ இன்று இந்த நிகழ்ச்சியை பற்றி எந்த விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நான் ஒரு சிறு பெட்டிக்கடை வைத்து வியாபாரம் செய்து கொண்டு வருகின்றேன். அந்த பெட்டி கடையில் சுமார் 2 வருடங்களுக்கு முன்னாடி கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் நடத்திய அமாவாசிகமான விஷயத்தை பற்றி பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்று இன்று வெள்ளிக்கிழமை அன்று கடையில் எல்லாமே போட்டாச்சுன்னா சுத்தம் பண்ணி பூ வைத்து விளக்கு ஏற்றி பத்தி ஏற்றி வழிபாடு செய்து கொண்டிருந்தேன். வழிபாடு செய்து கொண்டு பிறகு இந்த வீடு கடையை வீடியோ எடுத்து அது சம்மந்தமாக பேசி வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தில் இருந்தேன். பேசிக்கொண்டு மனசில் நினச்சிக்கிட்டே பூஜைகளை செய்து கொண்டு இருக்கேன். அப்போது பார்த்தா 2 பள்ளிகள் வந்து காட்சி கொடுத்துச்சு. மனதில் வந்து கணக்கம்பட்டியோட ஆசீர்வாதம் கிடைக்கிது அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியில் இருந்தேன். பூஜையை உடனே நிப்பாட்டி விட்டு அந்த வீடியோ பள்ளி 2 பள்ளிகள் வந்து விளையாடுவதையே உடனே எடுக்கக்கூடாது, பூஜையை முடித்து விட்டு பிறகு எடுக்கலாம் அப்படின்ட்டு எண்ணியிருந்தேன். பிறகு பூஜையை முடித்து விட்டு வந்து எடுக்கிறேன். அந்த 2 பள்ளிகளையும் காணாம், இங்கே மறைந்து விட்டது. ஆனால் இதோ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் பார்த்தீங்களா, இது குளவி. இது அமாவாசை ஆச்சரியமாக வந்து காட்சி கொடுத்தது. இது வந்து ஆறு அப்படின்னா நான் வழங்கக்கூடிய பராசக்தி தான் குளவி ரூபத்தில் வருவா. இதுன்னு ஆரம்ப காலத்திலே கணக்கன்பட்டி ஐயாவுடைய அற்புதங்களை அவருடைய கருணை அறிவதற்கு முன்பு சிறுவயதிலிருந்தே.
பராசக்தியை வழிபாட்டு வரும்போது பராசக்தி வந்து இப்படி தான் எனக்கு வந்து காட்சி கொடுப்பாள். இது அடிக்கடி என் வாழ்வில் நடக்கும். குளவி ரூபத்தில் தான் பராசக்தி வந்து எனக்கு வந்து காட்சி கொடுப்பாள். அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னா அந்த பூஜையை வீடியோ எடுக்காம வந்து எடுக்கலாம் பார்த்து எடுக்கிறேன். அப்போ இந்த குளவி வந்து காட்சி கொடுத்துச்சு. சரி, பராசக்தியோட அனுகிரகங்கள் நமக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு சந்தோஷத்தில் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துக்கொண்டிருந்தேன். சரி, எடுத்து முடிச்சுட்டு பராசக்தி ஆசீர்வாதத்தோடு இந்த வீடியோவை பற்றி கணக்கன்பட்டி ஐயாவை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டு இருந்துட்டு பிறகு கடையை போய் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு கடைக்கு வெளியில் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறேன். வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம்னா மற்றொரு அதிசயத்தை கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எனக்கு நிகழ்த்தி காட்டினார். அது என்ன விஷயம் அப்படின்னா, இதோ நீ பாருங்கள். அதையும் நான் வீடியோ எடுத்து இதில் இடம்பெற வைத்திருக்கிறேன். அதையும் பாருங்கள். அது என்ன விஷயம் அப்படின்னா, கடைக்கு வெளியில் வந்து கடையை ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு எடுக்கிற டயத்தில் வெளியில் வந்து கேமரா ஆன் பண்ணி பார்க்குறேன். கடைக்கு அருகில் ஒரு வேப்ப மரமும் புங்கை மரம் 2 மரக்கன்றுகள் நட்டு வைத்து அது வளர்ச்சி அடைஞ்சு வருகிறது. அந்த மரத்தில் பார்த்தோம்னா பாப்பாத்தி வந்து அழகாக வந்து ஒரு வெள்ளை நிறத்தில் உள்ள சிறு பாப்பாத்தி வந்து பறந்து கொண்டே இருந்தது. உடல் அப்படி செழித்து போச்சு. நம்ம கணக்கன்பட்டி ஐயாவை பற்றி பேசுகிறதுக்காக வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு வந்து வீடியோ எடுக்கும் வந்தோம்னா அங்கு கணக்கன்பட்டி ஐயாவே எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறார், காட்சியும் கொடுக்கிறாரு. மெய் உடல் சிலிர்த்து விட்டது. ஆகா, கணக்கன்பட்டி ஐயாவை பற்றி பேசும் நினைக்கும் போது கணக்கன்பட்டி ஐயாவே வந்து காட்சி கொடுக்கிறாரே, சரி இதுவும் ஒரு ஆதாரம் அப்படின்ட்டு அதையும் நான் தொடர்ந்து வீடியோ எடுத்து இதில் இணைத்திருக்கிறேன். அந்த காட்சியும் தாங்கள் பாருங்கள். மற்றும் இந்த வீடு வந்து 2 வருடங்களுக்கு முன்பு எதை பற்றி பேசலாம் அப்படின்றது அப்படின்னா, 2 வருடங்களுக்கு முன்பு இந்த கடையில் வந்து சின்ன அந்த ஏரியாவில் வந்து பசங்கள் வந்து திருட்டுத்தனமெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. கொஞ்சம் லேசாக அசந்தோம்னா திருட்டுத்தனம், ஏதாவது ஒரு பொருளை தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. அப்படி ஒரு இருக்கும்போது இந்த சிறு பிள்ளைகள் வந்து கோடை காலகட்டத்தில் வந்து ஜூஸுகள் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த குழந்தைகளுக்காக இந்த சூஸு வாங்கி வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த 3 ரூபா பாக்கெட்டு ஜூஸு, 5 ரூபா பாக்கெட்டு ஜூஸு அப்படின்னு. அதில் 5 ரூபா ஜூஸ் பாக்கெட்டு வந்து ஒரு 3 பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து கடைக்கு முன்பு வந்து மிட்டாய் பாக்ஸ் எல்லாம் இப்போ டப்பாலாம் வச்சுருப்பேன். அதில் சென்டரில் அந்த பாக்கெட்டு ஒரு 2 பாக்கெட்டை வந்து இதோ பாருங்கள், இதுதான் அந்த காட்சி. கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு பாருங்கள். நேரடியாகவே கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து காட்சி கொடுக்குறார். இதோ பார்த்தீங்களா? ஆஹா, அற்புதம். எனக்கு மனம் அப்படியே சிலிர்த்து போச்சு, உடல் சிரித்து போச்சு. ஐயா, உங்களை பற்றி நான் பேசுவதற்காக வீடியோ எடுக்கிறேன், உடனே எனக்கு வந்து காட்சி கொடுக்குறீங்களே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து பக்தருடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் இந்த கணக்கம்பட்டி ஐயாவோட ஆசீர்வாதங்கள் காலகாலத்துக்கு என்றும் உங்களிடம், உங்கள் உள்ளத்தில் உள்ள உங்களுடைய இல்லத்திலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுடைய மனைவி, கணவர், பிள்ளைகள், தகப்பனார், தாய் என்று உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் கணக்கம்பட்டியோடைய ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் என்றும் இருக்கும். ஆஹா, இங்கே பாருங்களேன், ஏன் அவர் எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாகவும் பறந்து கொண்டு காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறாரு பாருங்களேன். அற்புதமான விஷயம். இதை நான் ஒரு துளி அளவு கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை. மனம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சரி, 2 வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவத்தை பற்றி பேசலாம் என்று கடைக்கு வெளியில் வந்து வீடியோ எடுக்கிறக்காக வந்த பொழுது உடனே இந்த காட்சியை தான் கொடுக்குறாரு. நான் வீடியோ எடுப்பதற்கு முன்பே இதை இந்த கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, அதை அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கும் போதே அப்படியே பிறகு தான் நான் கடையை வந்து கவர் பண்ணேன். 2 வருடங்களுக்கு முன்பு என்னன்னா, இந்த ஜூஸ் வந்து ஒரு 3 பாக்கெட்டு வாங்கிட்டு வந்ததில் ஒரு பாக்கெட்டு கடைக்கு கீழே வந்து உள் பக்கத்தை ஒரு கீழே வச்சுட்டு மீதி 2 பாக்கெட்டு வந்து கடையில் வந்து முன்னாடி இந்த தெரியுது பார்த்தீங்கன்னா மிட்டாய் பாக்கெட் தான். இந்த 2 பாக்கெட்டு அந்த இதுதான் இந்த இடத்துல தான் நான் வந்து அந்த ஜூஸ் பாக்கெட்டை வந்து வச்சுருந்தேன். ஒரு பாக்கெட் ஓப்பன் பண்ணி இருந்துச்சு, மற்ற ஒரு பாக்கெட் ஓப்பன் பண்ணாமல் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இரவு வந்து எல்லாமே எடுத்து உள்ளே வைக்கும்போது பார்க்கவே பகல் அதை நான் கவனிக்கவே இல்லை. திருட்டு போனதை வந்து நான் கவனிக்கவே இல்லை. பசங்க வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, அதை எனக்கு கவனிக்கவே இல்லை. இரவில் வந்து எல்லா ஜாமான்களும் எடுத்து உள்ளே வச்சு பூட்டும் போது பார்க்குறேன், அதில் முன்னாடி வச்சுருந்த 2 பாக்கெட்டில் ஒரு முழுசாக இருந்த ஒரு பாக்கெட்டை காணோம். மனசு அவ்வளோ சந்தோஷமாக, அவ்வளோ ஒரு வேதனையாக கஷ்டமாயிருச்சு.
அப்போ அது கணக்கம்பட்டி ஐயா தான் வேண்டினேன். ஐயா, கடனுடனே வாங்கி வேலை வெட்டிக்கு என்னால் செல்ல முடியாத, ஆக்சிடெண்ட் ஆகி கடினமான வேலையை என்னால் செய்ய முடியாதனால இந்த பெட்டி கடையை போட்டு லோன் வாங்கி, மகளிர் லோன் வாங்கி, நகைகளை அடமானம் வச்சு கஷ்டப்பட்டு இந்த இதில் இருக்கேன். இதில் அவ்வளோ வியாபாரம் இல்லையே அப்படின்ட்டு அப்படி இருக்கும்போது இப்படி திருட்டுத்தனமும் போயிடுச்சுன்னா என்னங்கய்யா பண்ணுறது? நான் என்னுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவமும் தங்களுக்கு தெரியாதாயா அப்படின்னு மனசில் அப்படி வேதனைப்பட்டு இருந்தேன். சொந்தம் பந்தங்கள் உற்றார் உறவுகள் எல்லோரும் வெறுத்து விட்டாங்க, யாருமே எனக்கு உதவி செய்யலை. ஆனால் இந்த இடம் வந்து பார்த்துக்குங்க, இந்த இடத்துல வந்து ரூபா வந்து எனக்கு கிடச்சிச்சு. அதையும் அதை பற்றி நான் சொல்லிக்கிறேன். இந்த இடத்துல கீழே கிடந்துச்சு. இந்த இடத்த பார்த்துக்குங்க, கடை கீழ்ப்பகுதி, அதை பற்றி நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் இந்த இடத்தையும் பார்த்துக்குங்க, இந்த இடத்துலையும் ரூபா கிடச்சிச்சு எனக்கு. இரண்டு ஒன்று கடை கீழ்ப்பகுதி, அப்புறம் கடைக்கு மேற்பகுதி. இந்த இடம் பாருங்கள், இந்த இடத்துலையும் ரூபா எனக்கு கிடச்சிது ஒரு நாள். அதை பற்றி நான் சொல்லிக்கிறேன். அப்படி ஒரு நாள் வந்து நைட்டு இரவு வந்து எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். மனசு வேதனைப்பட்டுட்டு கணக்கம்பட்டி ஐயாவிட்ட சொல்லிவிட்டு கிளம்பி போயிட்டேன். மறுநாள் காலையில் வந்து கடையை திறக்கிறேன். 2 பிளாஸ்டிக் வட்டை வச்சுருக்கேன். அதில் தான் எல்லா ஜாமான்களையும் எல்லாமே எடுத்து வச்சுட்டு போவேன். மறுநாள் வந்து காலை கடையை திறந்து பார்க்குறேன். அந்த பிளாஸ்டிக் வட்டையில் ஒரு ப்ளூ கலர் வட்டை, அதையும் எனக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த ப்ளூ கலர் வட்டையில் கடையை சட்டை வந்து திறந்த உடனே அந்த வட்டையில் மேலாக அந்த பாக்கெட் அப்படி இருக்குது. மனம் அப்படி சிலிர்த்து போச்சு. இது எப்படி சாத்தியம்? இரவு எதுவுமே இல்லை. இந்த இடத்துல தான் மற்ற ஒரு பாக்கெட்டும் வச்சுருந்தது. மனம் அப்படி அது செழித்து போய் ஒரு சம்பவத்தை வந்து எனக்கு காமிச்சார். இரவு எடுத்து வைக்கும்போது பாக்கெட்டு இல்லை. மறுநாள் காலையில் வந்து பார்க்கும்போது அந்த வட்டையில் மேலாக அந்த பாக்கெட்டு, முழு பாக்கெட்டு அப்படி இருக்குது. அது எப்படி சாத்தியம்? அது வந்து அப்புறம் உடனே நம்ம எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லோரிடமும் அதை வந்து நான் தெரியப்படுத்தினேன். சந்தோஷமாயிடுச்சு. கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து நிகழ்த்திய விஷயத்தை வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வச்சு மக்கள் பலருக்கும் சொல்லுவோம்னு ஸ்டேட்டஸில் வச்சேன். எதுவுமே வெளிப்படுத்தாடா சாமி அப்படின்ட்டார். சரிண்டு அதில் அந்த காலத்துலேருந்து இப்போ இந்த வீடியோ போகிற இந்த காலகட்டம் வரையும் எதுவுமே வெளிப்படுத்தாமல் இருந்தேன். அதன் பிற்பாடு தான் கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து வீடியோ மூலமாக யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு அனுமதி கொடுத்தாரு. இதில் என்ன கணக்கு வழக்கு இருக்குன்றது கணக்கம்பட்டி ஐயா அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அன்று தான் இந்த வட்டை தான், இந்த வட்டையில் இந்த ப்ளூ கலர் வட்டை இருக்கு பார்த்தீங்களா, இந்த வட்டையில் தான் அந்த ஜூஸ் வந்து எனக்கு கிடச்சிச்சு. இரவு போகும்போது இவங்க வெளியில் தொங்க விடப்பட்டு இருக்கும் அந்த பொருட்கள் எல்லாம் இதை எடுத்து வச்சுட்டு தான் உள்ளே போவேன். மறுநாள் காலையில் வருவேன், திரும்ப எல்லாத்தையும் எடுத்து வெளியே தொங்க விடுவேன். இந்த ப்ளூ கலர் வட்டையில் தான் அந்த ஜூஸ் காணா போன ஜூஸு வந்து பார்க்கும்போது மேலாக அந்த பாக்கெட்டு இருந்தது. இது போக மற்ற ஒரு சம்பவம் வந்து நான் ஒரு நாள் வந்து கஸ்டமருக்கு சில்லறை நான் கொடுக்கும்போது ஒரு நாள் 10 ரூபா வந்து கூட கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே அவர் பைக்கில் வந்தவர் உடனே பைக்கை எடுத்துக்கிட்டு உடனே பறந்துட்டாப்புல. கூப்பிட்றதுக்குள்ள உடனே போயிட்டார். மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. நம்ம 1 ரூபா 2 ரூபா லாபத்துக்காக உட்காந்துருக்கோம். இங்கே வியாபாரமும் அவ்வளோ இல்லை. ஒரு நாளைக்கு 600 ரூபா, 700 ரூபா, 800 ரூபா அப்படி தான் வியாபாரம் நடக்குது. அப்போ அதில் எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு மனசு ரொம்ப இது. 10 ரூபா கூட போயிடுச்சே, அந்த 10 ரூபாய்க்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணுமே அப்படின்னு மனசில் ரொம்ப வேதனை. சரின்ட்டு நைட்டு அது அந்த சம்பவம் நடக்கும்போது ஒரு இரவு 8 மணி தான். ஒரு 8:30 மணி போல் அதை கடையை எடுத்து வச்சுருவேன். அப்புறம் எடுத்து வச்சுட்டு வெளியே வந்து கடைக்கு முன்னாடி நின்று கடையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு சாமி மேலே கும்பிட்டுட்டு போவேன். அதே மாதிரி கடையை அடைச்சிட்டு கடைக்கு முன்னாடி வந்து கும்பிட்றேன். கும்பிட்டுட்டு பார்க்குறேன், கடை கீழ்ப்பகுதியில் வந்து ஒரு 30 ரூபா கீழே கிடந்துச்சு. மனசு அவ்வளோ சந்தோஷம். ஐயா கணக்கம்பட்டி ஐயா, உங்கள் அற்புதமே அற்புதம் அப்படி மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு. நடந்த சம்பவத்தை கணக்கம்பட்டி ஐயாவிட என்னோடய மனசுக்குள்ளே தான் சொன்னேன், 10 ரூபா கூட போயிடுச்சே அப்படின்னு. ஆனால் அவர் அந்த 10 ரூபாவோட எக்ஸ்ட்ரா ஒரு 20 ரூபா சேர்த்து 30 ரூபாவை கொடுத்தாரு. இது ஒரு சம்பவம், ரொம்ப மனசு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் ஒரு ட்ரிப்பு பகல் நேரம் வந்து ஒருத்தருக்கு வந்து 10 ரூபா கூட கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவர் போயிட்டார். கிட்டத்தட்ட ஒரு 150 ரூபாய்க்கு மேலே ஜாமான் வாங்கினாங்களே, அதில் கணக்கு போட்டு பார்த்ததில் அது கணக்கு தெரியாமல் 10 ரூபா கூட கொடுத்து அனுப்பிவிட்டேன். அவர் போயிட்டார். அப்புறம் கால்குலேட்டர் எடுத்து போட்டு பார்க்குறேன், ஐயோ நான் 10 ரூபா கூட கொடுத்து போயிட்டோமே அப்படின்னு சங்கடம் ஆயிடுச்சு. போயிட்டாப்புல. அப்போ அது அப்பயும் எனக்கு கணக்கம்பட்டி ஐயாட்ட சொன்னேன், ஐயா 10 ரூபா கூட போச்சு, இதில் கிடைக்க இப்போ 150 ரூபாய்க்கு விற்றுக்கினா அந்த 150 ரூபாயில எனக்கு எவ்வளோ லாபம் கிடைக்க போகுது எனக்கு அப்படின்னு மனசு ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். சற்று நேரத்தில் ஒரு 2 மனிதர்கள் அடுத்தடுத்து வந்தாங்க. அடுத்து அவங்களுக்கு ஜாமான் எடுத்து கொடுக்குறேன். கொடுக்கும்போது பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து அந்த டேபிள் காமிச்சு, அந்த டேபிள் வந்து அது அந்த பொருள் அந்த 30 ரூபா திரும்ப ஒரு 20 ரூபாவும் ஒரு 10 ரூபா அந்த இடத்துல இருக்குது. அதை தான் இப்போ இந்த இடத்துல காமிச்சேன் உங்களுக்கு. உடனே அவர் வந்து, அண்ணா என்ன இந்த இடத்துல ஒரு 30 ரூபாக்கு யாரும் வச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்னாங்க. தெரியலையேன்றேன் நான். அப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் வாங்கிட்டு ஒருத்தர் போனார்ல, ஒருவேளை அவருடைய காசாகும்ன்ட்டு படங்க அந்த கையில் எடுத்தவர், அண்ணே இந்த உங்கள் ரூபா மறந்துட்டு போகிறீங்களா அப்படின்னு அவர் கேட்க, அவர் திரும்பி பார்த்துட்டு, இல்லை இல்லை நான் கரெக்டாக வாங்கிட்டு என்கிட்ட கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக கொடுத்துட்டாப்புல அப்படின்ட்டு அவர் உடனே போயிட்டாப்புல. என் உள் மனசில் படங்கள் ஒரு அரட்டுற மாதிரி ஒரு உணர்வு வந்துச்சு. டேய் ஒன்று யாரும் அது கொடுத்து சொன்னது, நீ வாங்கிக்கடா அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு தூண்டுச்சு மனசுக்குள்ளே. நான் உடனே அந்த நம்பர்கிட்ட, அண்ணா இங்கே கொடுங்க, ரூபா இங்கே கொடுங்க, இப்போது சீருட்டு வாங்கினார், அவர் தான் வச்சுட்டு போயிட்டார், கொடுங்க அப்படின்னு வாங்கிக்கிட்டேன். மனசில் வாங்கினோடனே அப்புறம் மனசு கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. அப்போ மனசுக்குள்ளே வந்து அவர் உணர்த்துறாரு, நான் உனக்கு கொடுக்குறேன், அதான்டா நீ மற்றவங்களுக்கு கொடுக்குற, வருத்தப்பட்டு என்கிட்ட சொல்கிற, நான் உனக்கு கொடுக்குறேன், அப்புறம் அதையே மற்றவங்களுக்கு நீ கொடுக்குற அப்படின்ற மாதிரி கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து அரட்டி எனக்கு கொடுத்தாரு. மன சந்தோஷமாத்தோடு அதை வாங்கி வச்சுக்கிட்டேன். இப்படி நான் அடிக்கடி எனக்கு வந்து ஏதாவது கடையில் மட்டும் இல்லை, வீடுகளில் நிறைய சம்பவம் இருக்குது. அதை பற்றி மற்றொரு விஷயத்தில் அடுத்து சொல்கிறேன். கடையில் நடந்த சம்பவம் இது. கடையில் இன்னும் நிறைய சம்பவம் இருக்குது. ஞாபகத்துக்கு வந்தது உடனே உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து அன்பு உள்ளம் கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் என் மனதார உங்களை வணங்குகிறேன். மேலும் மேலும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. பல அமாவாசைகமான விஷயங்களை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து நிகழ்த்திய அற்புதமான விஷயங்களை மனம் திறந்து கூட பகிர்ந்து கொள்கிறேன். இது எதுக்காக மனம் திறந்து பகிர்ந்து கொள்கிறேன்னா, இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தருடைய வாழ்விலும் பல சம்பவங்கள் நிறைய நடந்து கொண்டு தான் வருது. என்னுடைய வாழ்வில் மட்டுமல்ல, எல்லோருடைய வாழ்விலும் அமாவாசைகமான நிகழ்ச்சிகளே, நம்ப முடியாத விஷயங்கள் அனைத்தையும் கணக்கம்பட்டி ஐயா அவர்கள் வந்து நிகழ்த்தி கொண்டு தான் வருகிறார். இது ஏன் நான் மட்டும் சொல்கிறேன்னா, இது நண்பர்கள் மூலமாக வாழ்வில் நடக்கக்கூடிய அமாவாசைகமான விஷயங்கள் நடக்கும்போது அது கேட்பவர்கள் பார்ப்பவர்கள் மனம் சந்தோஷம் அடையும். இந்த சந்தோஷம் வந்து மனதில் வந்து ஒரு நெகட்டிவான பாசிட்டிவான எண்ணங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இது வாழ்வில் நம்ம உயர்த்தி கொண்டு போய் சேரும். கணக்கம்பட்டி ஐயாவுடைய பக்தர்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக்கிறேன். ஒருவருக்கொருவர் தன் வாழ்வியை நடந்து கொண்ட சம்பவங்களில் நண்பராக உற்றார் உறவில் மூலமாக அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கணக்கம்பட்டி ஐயாருடைய அவருடைய ஆற்றல் தெரியாதவர்கள் நம்ம அறிந்தவர்கள் தெரியாதவிடம் சொல்லும்போது அவர்களும் அதை அறிந்து கொள்ளட்டும். கணக்கம்பட்டி ஐயாரோட ஆசீர்வாதங்கள் அவர்களுக்கும் கிடைக்கட்டும். யாம்பற்ற இன்பம் இது வைகம் பெறட்டும் என்பது தானே சிறந்தது. அதனால் நம்ம கணக்கம்பட்டி ஐயாறுவன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள் அற்புதங்கள் அனைத்துமே மற்றவருக்கும் அது கிடைக்கும் என்பதற்காக தான் இந்த வீடியோக்கள் மூலமாக மக்களுக்கு எல்லா பக்தர்களுக்கும் தெரியப்படுத்துவது என்னுடைய சந்தோஷம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் கணக்கம்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் என்றும் என்றும் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். உங்களுடைய இல்லத்தில் சுவிச்சம் உண்டாகட்டும். ஈஸ்வரா, கணக்கம்பட்டி ஐயாவே சரணம்.